லிச்சென்ஸ்டைன் ஐரோப்பாவின் இதயப்பகுதியில் alps மலையின் மடியில் ஒரு ரகசிய முத்து ஒளிந்துள்ளது. லிச்சென்ஸ்டைன் ஒரு குட்டி நாடு, ஆனால் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைந்த ஒரு தனி உலகம். உலகிலேயே ஆறாவது மிகச்சிறிய நாடு லிச்சென்ஸ்டைன். இதன் மொத்த பரப்பளவு வெறும் நூற்றி அறுபது சதுர கிலோமீட்டர்கள் மட்டும்தான். அதாவது சென்னை மாநகரத்தின் ஒரு சிறு பகுதி அளவுதான் இது. இதை இரட்டை நிலத்தால் சூழப்பட்ட நாடு என்றும் சொல்லுவார்கள். ஏன்னா Switzerland மற்றும் ஆஸ்திரியா ஆகிய இரண்டு நாடுகளால் முழுமையாக சூழப்பட்டுள்ளது. கடல்களோ கடற்கரைகளோ கிடையாது. இந்த குட்டி நாட்டை சாதாரணமாக எடை போடாதீர்கள். தனிநபர் வருமானத்தில் உலகிலேயே மூன்றாவது பணக்கார நாடு லிச்சென்ஸ்டைன். இங்கே வேலைவாய்ப்பின்மை விகிதம் வெறும் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம்தான். வாழ்க்கை தரம் ரொம்பவே உயர்ந்ததாக இருக்கும். லிச்சென்ஸ்டைனின் இளவரசரின் அதிகாரப்பூர்வ இல்லமான வாட்ஸ் கோட்டை ஒரு மலை உச்சியில் கம்பீரமாக நிற்கிறது. இங்கிருந்து சுற்றி இருக்கின்ற பள்ளத்தாக்கின் அழகை பார்த்து ரசிக்கலாம். alps மலை அடிவாரத்தில் அமைந்திருப்பதால் குளிர்கால விளையாட்டுகளுக்கு இது ஒரு சொர்க்கம். சைக்கிள் ஓட்டுதல், பனிச்சறுக்கு போன்ற பல சாகசங்கள் இங்கே செய்யலாம். சின்ன நாடாக இருந்தாலும் இங்கே பல அருங்காட்சியகங்கள் இருக்கின்றன. லிச்சென்ஸ்டைனின் வரலாறு, கலை, கலாச்சாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான உலக புகழ் பெற்ற லிச்சென்ஸ்டைன் தபால் தலைகள் இங்குதான் உருவானது. கலெக்டர்களுக்கு இது ஒரு பொக்கிஷமான இடம். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி லிச்சென்ஸ்டைன் தனது தேசிய தினத்தை கோலாகலமாக கொண்டாடுகிறது. ஒரு நாளைக்குள்ள இந்த நாட்டை நடந்தே கடந்து போயிடலாம்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாம், இது சாத்தியம்தான். லிச்சென்ஸ்டைனின் வடக்கு முனையிலிருந்து தெற்கு முனைக்கு நடந்து போயிடலாம். இதோட தூய்மையான இயற்கை நடைப்பயணம் செய்ய ரொம்பவே உகந்தது.
ஒரு சிறிய புள்ளி போல வரைபடத்தில் இருந்தாலும் லிச்சென்ஸ்டைன் ஒரு பெரிய கதையை சொல்லும். செல்வம், அழகு, அமைதி மற்றும் ஒரு தனித்துவமான கலாச்சாரம் என பலவற்றையும் இந்த நாடு கொண்டுள்ளது. அடுத்த முறை தனித்துவமான பயணத்தை தேடும்போது லிச்சென்ஸ்டைனை பற்றி யோசிச்சு பாருங்க. இந்த குட்டி நாடு உங்களை பிரம்மாண்டமாக ஆச்சரியப்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யுங்க. கமெண்ட்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இது போன்ற இன்னும் சுவாரஸ்யமான பயணங்களை காண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.